ஏ இந்த நேரம் வந்த நீ வீடியோவுக்கு
இந்த நேரம் வந்தால் தான் நாட்கள் நிற்க மாட்டாங்க. இந்த மேலே மத்தியானம் வந்த நான்
இல்ல காலமா வந்தால்
அந்த
அதான்
சத்தம் கேட்டு ஓடி
வந்தது வந்தது
சத்தம் என்று சொன்னால் இந்த தொம் தொம் அடிக்கலாம் விழுந்து ஓட்ட போடுற மாதிரி கிடந்தது.
அது மேல அந்த நிலம்
இல்லை அதிர்ந்து ஒன்று இருந்துச்சு, விட்டு ஓடிட்டேன்.
நாங்களே விட்டு ஓடுவோம் மாதிரி தான் கிடக்கு. என்ன செய்யறது?
அப்போ சரியான ஒரு இதாக கிடந்துச்சு, பார்க்கவே இதாக இருந்துச்சு. இது மற்றது மாவு, இது மாவுளாட்டி செலெக்ஷன்.
மாவுள்ள இல்லை அணுண்டு சிலக்குது.
உங்களோட வீடு இது, இதுதான் வீடு. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து கேட்டுட்டேன், இப்படி கிருஷ்ணாண்ட வீடு எதுன்னு சொல்ல, கிருஷ்ணா வேறுண்ட தெரியான்னு சொன்னதான்.
ம் ஆ பார்த்தீங்களா?
ஆனால் அது சொன்ன தெரிந்தாக்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்கள் தான்.
ஆ பார்த்தீங்களா?
பக்கத்தில் இருக்கிறோம், அங்கே அங்கே ரோட்டோட அங்கே ரோட்டோட இருக்கிறோம்,
ஆ ஆ தெரியுமா? ரோட்டோட
பக்கத்தில் இருந்தால் தெரிஞ்சாக்குது.
ரோட்டோட இருக்கணும், நல்லா தெரியும். அப்போ அப்படி தங்களுக்கு ஒருத்தரையுமே தெரியாதுன்னு சொல்லுதான். அப்போ நான் அந்த இடத்துல இருந்து இங்கே ஆளை கூட்டி கொண்டு வந்தேன். நான் தம்பி எங்கே போறீங்கன்னு கேட்டி போட்டு வாங்க ஒரு அந்த கேட்டி கொண்டுறோம்னு சொல்லி அந்த கேட்டது.
ஓப்பன் கிச்சன் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கு, பரவாயில்ல வாங்க அதையும் பாருங்க.
இருந்த உண்மையா என்னன்னு சொல்றது, நாங்கள் இங்கே இருந்த அந்த பழைய வீடு, அந்த வீடு வந்து இப்படி மாறிட்டுதுன்னு நினைக்க.
அதுதான் என்ன?
ஆனால் சொன்னாலும் மாட்டேங்க, அன்றைக்கு நாங்கள் அந்த வீடியோ பார்த்து கவலைப்பட்டு நாங்கள்
ஆனா
ஏ
எங்கள்கிட்ட பழைய வீடு இல்லை. அந்த நேரம் நாங்கள் எல்லாம் கூடி இருக்கேக்க ஒரு வீடு ஒன்று இருந்துச்சு.
அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் என்ன
நானும் ஓகே. இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லி வேலை இல்லை,
எங்கேருந்து தெரியல.
சொல்ல தேவையில்லை. இல்லை ஜின்னு ஒன்று இருக்குது வீடு. அது வீட்டை தான் வந்து நிற்கிறேன். அதாச்சும் வந்து உண்மைக்குமே நான் இப்போ கொஞ்ச நாளாக இங்கே வாரம் இல்லை, வந்தேன் டக்கு டக்குன்னு போ வாரம் இல்லைன்னா கொஞ்சம் நேரங்கள் அப்படி இப்படி இல்லாத சூழ்நிலை வாரம் இல்லை.
வாரதே இல்லை வீட்டு பக்கம் புறேன் கொஞ்ச நாள் இல்லை வாரதே இல்லை.
முதல் வந்து வந்து போகிறது வேலையில் நடக்குதானே நடந்து ஒன்று கட்டுப்பாட்டுக்காண்டி. இன்றைக்கு இன்றைய நாள் வந்து முக்கியமாக வந்து வேலை வந்து வந்த காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், யார் வேலை செய்கிறேன்னு தெரியும். என் ஃப்ரெண்ட் தான் வந்து வேலை செய்கிறது. அங்கேயும் வந்து வேலை செஞ்சோன்னு கேட்க அப்படி இடையில வந்து நிப்பாட்டிக்கிறோம். மற்ற இது மட்டும் இல்லை, வேலைகள் கூடி பல பல இடங்கள்ல வேலைகளை நாங்கள் நிப்பாட்டி இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இது எங்கள் தங்கச்சிக்கு வந்து இங்கே
உண்மைதான். என்னது சுத்து படுது போற? என்னது என்ன சொல்லாத என்ன டேட்டு?
டேட் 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 போட்டிருக்காங்க. அது சொல்லி கிட்ட கிட்ட வந்துட்டு தானே. எத்தனாம் தேதி?
அப்ப சொல்ல மாட்டேன், சொல்லணும் பாப்பா.
பத்தாம் தேதி.
இல்ல அப்படி வார மாசம்தான் அது வந்து தெரியல, அது சொல்லிக்கொண்டு இல்லை தானே.
அப்போ அப்போ எத்தனாம் தேதி? பத்தோ பன்னெண்டாம் தேதி, பத்தோ பத்தாம் தேதி போடலாம், எட்டாம் தேதி போடலாம்.
ஆ
என்ன அப்படி இருக்க இந்த வேலையை வந்து அவசரமாக முடிக்கணுமென்றக்காண்டி தான் நாங்களும் ஒரு வேலையை ஒன்று துவங்கியிருந்தாங்களோ அதை நிப்பாட்டி வேறு மூன்று இடத்துல வேலையை நிப்பாட்டி இருக்கிறோம்.
உண்மைதான். அது
எங்களுக்காக சரியா கஷ்டப்படுறீங்களே
அதாவது ஒன்று உண்மைதானோ.
கண்டிப்பாக உங்களுக்காக என்று சொல்ல இல்லாது இந்த வயிற்றில் இருக்கும் எங்களது எஸ் அதுக்காக நான் வந்து சரியாக கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையாக கிடக்கு.
நான் வந்து சிசுகா
நான் கஷ்டப்படுற நார்மலாக சொல்லிட்டு போயிடுவேன். உண்மையிலேயே கஷ்டப்படுற இரவு பகலத்து கஷ்டப்படுறேன்னு சொன்னால் எங்களது நண்பன் இந்த மாவுளோட இருந்து தவண்டு தவண்டு இந்த வேலையில செஞ்சு முடிக்கணுமே, அதை அந்த டேட்டுக்குள்ள முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இல்லை நிறைய வேலைகள் வந்து நான் எதிர்பார்த்தது இல்லை, எப்படி இல்லாமல் இந்த வீடு வருமன்றதை உண்மையாக எதிர்பார்க்கல.
உண்மையாவோ
ஓ உண்மையா ஏன்னு சொன்னால் இது வந்து வசந்துக்கு நான் நினைக்கிறேன்னு ஒரு கனவு போல இருக்குது சின்ன வயசுல இருந்து. என்ன அப்போ இந்த கண்டுக்கு அப்படி இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
வசந்திர கனவு எந்த கனவு ரெண்டு
அது வந்து இருட்டுக்குள்ள வரைக்கும் தான் எனக்கு தெரியுது. இந்த லைட் வேலை ஓண்டே ஒன்றே தான் போட்டு பார்க்குறேன்.
ஓ வந்து இன்னும் போட்டு பார்க்கலாம். இப்போ அந்த என்ன பேர் அந்த இதுக்கு பேர் குட்டி வைக்கிறது,
புட்டி வைக்க வயரெல்லாம் கலட்டி விட்டு கிடக்கு.
ஆ அப்போ அதான் அன்னைக்கான சொல்லியிருந்தாள் உண்மைக்கும்.
அதுக்காக போட்டு பார்க்க சத்தங்க.
ஏனென்றால் இந்த வேலையை ஒன்றை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம், வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட வீடியோ பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கு அந்த எங்கே போய் என்னென்ன சாமான்கள் எடுக்க வேணுமன்றதுக்கெல்லாம் அதை பார்த்து பார்த்து கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. என்னென்ன விலைக்குள்ள எடுக்கலாம்னு சொல்லி அன்றைக்கு வந்து சொல்லியிருந்தியே, சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணியிருக்கு.
அதாவது வந்து எங்களோட கிச்சன் இதுக்கெல்லாம் வந்து இது இதுக்கு வந்து எவ்வளோ முடிஞ்சேன்ட்டு இன்னொரு ஆள் வீடியோ போட்டிருந்தவா கம்பெனியில் போய் விசாரிச்சவாவா.
ஓ மேல் இது உண்மையிலேயே அவாக்கு வந்து நன்றி சொல்ல வேணும். என்னென்னு சொன்னால் நீங்கள் விலை சொன்னீங்களே,
ஸோ நீங்கள்
ஆ நாங்கள் சொன்னாங்களோ இல்லை
ஏ ஆ நீங்கள் விலை சொல்லி
இல்லை
இன்னும் சொல்லல.
அப்போ வார கட்டங்களில் சொல்லி விழுந்தான் அவியல்.
அவ டொலர்ஸா சொன்னவா.
ஆனால் அதான் அவள் டொலராக சொல்கிறான்னு சொன்னால் இன்னும் பார்த்து வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் வந்து செய்யணும்னு சொல்லிக்க இந்த விலையை ஒவ்வொன்றையும் அவ சொல்லியிருக்கிறா. அவாக்கு உண்மையாக நன்றி சொல்ல வேணும். இது மட்டுமன்றி இல்லை, இந்த மாவுண்ட விலையிலேயும் அக்கா உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து அக்காவோ அண்ணாவோ தெரியா குரல் கீச்சிட்ட குரலில் வருது, அதை மட்டும் பார்த்து முடிஞ்சால் அதே முகம் சொன்னீங்கன்னு சொன்னால் ஓகேயா இருக்கும்.
கண்டிப்பா
அவனோட மற்றவங்களுக்கும்
ஒரு நாளைக்கு என்ன முன்னே சேர்த்து போடுவா.
இல்லை அதே பிரச்சனை இல்லை, சேர்த்து போடுங்க.
இல்ல போன்ல போட்டுடுவா.
என்ன இந்த விலை பிரச்சனை இல்லை.
மற்ற அவள் உண்மையிலே நல்லா தானே செய்கிறான். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த நேரங்கள் மிச்சம் தானே.
நானே நன்மைன்றபடியே தான் இன்றைக்கு இவ்வளோ தூரம் இதில் நின்று கதைக்கிற காரணம்.
என்னப்பா
எங்களுக்கே தெரியாத எவ்வளோ முடிஞ்சிருக்குன்னு சொல்லி அவள் கணிக்கிறான்னு சொன்னால் நல்ல விஷயம் தானே
அந்த கம்பெனியில அடிச்சு
அப்படியே
செய்கிறா.
கேட்டவாவா.
உங்கள எவ்வளோ கவனமாக இருக்கிறான்னு மட்டும் எனக்கு விளங்கும். ஏன்னா நீங்கள் வில் துளைஞ்சா தேட தேவையில்லை. அவன் ஃபோன் பண்ணி நம்பர் இருந்தால் சரி கேட்கலாம். அவன்கிட்ட ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னு சொன்னால் அடிச்சு கேட்டீங்கன்னு சொன்னால் இப்படி இவ்வளோ இவ்வளோ முடிஞ்சிருக்கு பசந்து என்று சொல்ல அவனுக்கு உண்மையாக தெரியுமான்றது நினைக்கிறேன்.
உமாதான்
அது மட்டும் இல்லை, நான் வீட்டு வேலை திட்டங்கள் இதெல்லாம் வந்து யார் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
இது வந்து கிப்சன் அண்ணாக்கள் அடிச்சுட்டு போட்டினா ஓ அது வந்து ஒரு யார் வசந்த
கிப்சன் என்ன கிப்சன் வேலையை யார் செய்கிற?
அது வினோண்ணான்னு சொல்லி.
தானே இன்னொன்னு நான் சொல்லி ஏன்னா அவங்க வந்து செய்துட்டு போட்டாங்க.
ஓ
இனி இதுக்கு நிறைய வேலை இருக்கு.
என்ன வேலை?
இனி பெயிண்ட் அடிக்கணும் என்ன தான்
இப்போ வந்து புட்டி வச்சு வெட்டுற கட்டத்தில் இருக்கேன். நீ வெட்டி ஃபில்லர் அடித்து பெயிண்ட் அடித்து.
வெட்டுற கட்டத்தில் இருக்கு. இனி இதுக்கெல்லாம் அந்த இது வைக்கணும் கண்ணாடி. வசந்த அண்டைக்கு பாமா ஒன்று வேன் அந்த கண்ணாடி வெட்டி அவசரத்தில் ஓட்டி பார்த்துச்சு உடைஞ்சு போட்டுது வச்சுட்டேன்.
ஆ
தண்ணி குடி போட்டுது என்ன
ம் அப்படின்னு அவன் தண்ணியை குடிக்கிறத பார்க்க காசியாக கிடக்கு, காற்றோட சேர்ந்த வெக்கை தானே.
சும்மாதான்
அப்போ இந்த வேலை திட்டங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஆனால் இதெல்லாம் ஆட் பிளான் இதெல்லாம்
இன்ஜினியர்
இல்லை உண்மையாக கேட்குறேன். நான் உங்களோட நான் வந்து ஒரு வேலையும் செய்ய நான் பிளான் பண்ணுறேன். நான் வேண்டாம் இப்படி தான் செய்ய வேணும் என்று சொல்லி இப்போ ஒரு மாவுள் வேலை செய்கிறோம்னு சொன்னாலும் இப்போ இந்த மாவுளுக்குள்ளே வந்து நாங்கள் வேலை செய்ய சில பேர் என்னென்ன வேலை செய்வாங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க.
வேலை செய்வாங்க வந்து.
இப்படி என்ன வேலை செய்வாங்கன்னு சொன்னால் இப்போ இதெல்லாம் ஜாயிண்ட் வேற போகுதானே, ஜாயிண்ட் வந்துட்டுது முழு மாவுல எடுத்து போட்டு வெட்டி போட்டு மிச்சத்தை கலக்கி விட்டு போடுவாங்க.
ஓ ம்
அதுக்கும் பிளான் பண்ணணும், வேறு எங்கே வைக்கலாம், அந்த துண்டு எடுத்து எங்கே போடலாமன்ற இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சாதான் நாங்கள் செய்கிறவனுக்கும் சொல்லி கொடுங்க. அந்த செய்கிறாள் வந்து மனம் வந்து செஞ்சுட்டான். ஆனால் அதுக்காண்டி கோவம் அப்படின்னு இல்லை.
இல்லை, இது நாங்கள் ஒன்றும் சொல்லல, இது அவராக தான் செய்கிறார்.
அவனை அவனுக்கு நீங்கள் சொல்ல தேவையில்லை. அவன் அப்படி பக்காவாக செய்வான். இல்லை நான் வேறு வேறு ஆட்கள் வந்தால் வேலைக்கு அவங்களுக்கு சுகமாக இருக்கும். முழுசா தூக்கி வச்சுட்டு வெட்டி எறிஞ்சு விட்டு அங்கே அடுத்தடுத்த வேலை நீங்கள் எங்கேயாவது ஓடி ஓடி மாவுள் வாங்கி கொடுக்க வேண்டிய கட்டம் பேர்.
ம்
இப்போ அது அது மாதிரி தான் மற்ற ஒரு வேலையிலும் பேரிங் வேலையிலேருந்து எல்லா விஷயங்கள்லையும் அப்படித்தான் சுற்றி கொண்டு வரதில் நோமலாக நீட்டு போகிற எடுத்து கொண்டு வரலாம். நிறைய விஷயங்கள் இருக்குதானே. ஓகே, இது என்ன எனக்கு
இது வந்து என்ன பேர், டிவி தட்டு.
இதில் வந்து ஒரு அழகிய டிவி டிவி ஒன்று வர போகுது. ஆனால் அது எங்கள் ஓ அழகிய டிவி ஒன்று இப்போ வந்துருக்கு,
அழகிய டிவியோ அந்த மாடல் வந்திருக்கோ இப்போ? அழகிய டிவியோ எடுத்துட்டீங்களா? இல்லை ஓட ஓட்டி கிடக்கோ?
அவாவுக்கு அவ பார்த்து சொல்லுவா.
எடுத்து வச்சாச்சு.
அவ தான் சொல்லிக்கிறா அவளுக்கு. சத்தியமா சொல்றேன்னு அவ தான் சொல்லி பாட்டு மட்டும் பிள்ளைங்க. அழகிய டிவி ஏன்னு எந்த கம்பெனி?
ஓம்மா அது
அவ தங்க கால் பண்ணி அவ நம்பர் போட்டானா நல்ல மழை
ஆனால் அவ உண்மையா அவ வந்து நம்பர் போடுறா.
அப்போ உங்களுக்கு கமெண்ட்லானே உதவி செய்கிற அவளுக்கு.
இல்லை நம்பர் போட்டால் அடுத்து பெம்பலை கதைக்கலாமே.
நம்பர் போடாவா அன்னைக்கு அப்பா அங்கிட்ட பேர் இருக்க நம்பர் இருக்கும் பம்பளை கைப்பம் உண்டு.
ஓ
ஆனால் இருந்தால் நல்ல உண்மையில். ஏன்டா எங்களுக்கு வேறு ஒரு இடங்களுக்கு இந்த இது அவ எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறோம் இருந்தா எங்களுக்கு கொஞ்சம் குறைய ஏண்டா குறைய வந்து எடுத்து தரக்கணும். ஒரே இடத்துல நிறைய உதவிகளை செஞ்சுருக்கிறா இல்லை.
ஓ
இது மக்கள் உதவி செய்கிறத விட இது பெரிய உதவி, உண்மையாக பெரிய உதவி.
பெரிய உதவி என்ன நான் இரவில் எனக்கு இணைச்ச நித்திரையும் பாருங்க.
ஏன்னா நானும்
சொன்னீங்க நாளை
அவ ஆட்களை பற்றி கதைக்கிறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. என்ன இந்த நாலு பேருக்கு எங்களை பற்றி தெரியுது.
உண்மை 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 அப்படி இல்லை. அதுதான் நான் சொல்கிறேன், கவனமாக இருக்கணும். உங்களில் தான் சரியான கவனமாக இருக்கிறேன்னு சொல்லி அந்த கவனம் நாளைக்கு என்னிலேயும் திரும்ப மட்டும் நினைக்கிறேன் நான்.
இந்தியா இந்தியா
திரும்பி நான் சந்தோஷம். ஏன்னா நான் விளையாட்டு தச்சு தவறி ஒரு சில விஷயங்களை நான் மறந்துட்டேன்னு சொன்னால் அதை ஞாபகப்படுத்தி அவன் வீடியோவில் போய் பார்த்தேன்னா ஞாபகமாக இருக்கும். அது ஓகே.
இப்போ நீங்கள் ஏன் இந்த நேரம் வந்த நீங்கள் வீடியோ எடுக்க
இந்த நேரம் வந்தால் தான் நாட்கள் நிற்க மாட்டாங்க. இந்த மேலே மத்தியானம் வந்த நான்
இல்ல காலமா வந்தான்
அந்த வந்தார் வந்தார்
அதான் சத்தம் என்று சொன்னால் இந்த தொம் தொம் அடிக்கலாம் விழுந்து கொட்டு போடுற மாதிரி கிடந்தது.
சத்தம் கேட்டு ஓடி அந்த மேல அந்த நிலம்
இல்லை அதிர்ந்து ஒன்று இருந்துச்சு, விட்டுட்டு ஓடிட்டேன்.
நாங்களே விட்டு ஓடும் மாதிரி தான் கிடக்கு. என்ன செய்யறது?
அப்போ சரியான ஒரு இதாக கிடந்துச்சு, பார்க்கவே இதாக இருந்துச்சு. இது மற்றது இந்த மாவு, இது மாவுளாட்டி செலெக்ஷன்.
மாவுள் எல்லாம் அணுண்டு செலக்ட்.
ஆ எப்போ முதல்ல கண்டேன் இந்த மாவுல
ம்
அதுதான் யாழ்ப்பாணத்துல.
நீங்கள் வர்றேன்னு சொல்லியிருந்தா விட ஒதுக்கி கிதுக்கி நீட்டாக வச்சிருந்துக்க மாட்டோம். இப்படி தான் இருந்திருக்கு.
இது நான் ஒரு வெட்டுறேன், நான் ஒரு வெட்டுறேன், இப்படி தான் காட்டணும் வீடியோவில்.
மற்ற லைட்டுகள் எல்லாம் கண்ட வாட்டுக்கு வேலை செய்யும், எல்லாம் கலாட்டி விட்டு கிடக்கு. புட்டி வைக்கிறதுக்காக
ஓ அதுதான் பிரச்சனை.
யார் யார் புட்டி வைக்கிறாள்?
வடிவா போட்டுறோம்
புட்டி வைக்கிறார்கள். சின்ன தோட்டத்தில் இருந்து வந்து வைக்கிறார்களோ.
சின்ன தோட்டத்துல இருந்து
ம்
சின்ன தம்பியாக்கள்.
கட்டியா நாக்கில் தான் பின்ன புட்டி வைக்கிறாங்க. சின்ன தோட்டத்துலேருந்து வராங்க உண்மையாக. ஆனால் வீட்டுக்கு ஏற்ற மாதிரியே இந்த அமைப்பான இந்த கிரீல் இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதாச்சு பிள்ளை.
ஓ அது செந்தூரன் செய்தது எல்லாம் போன
இதெல்லாம்
ஆ
ரேட்டு
இறக்கி கொடுத்தாங்க.
இறக்கி கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்க என்ன பரவாயில்ல.
ம் ஸோ எல்லாமே வந்து வீட்டுக்கான இதாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், கதவாக இருக்கட்டும், ஒரு லைட்டுகள் மாடலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கூகுளில் சேட் பண்ணி.
ஆனால் உண்மையான ஒரு விஷயம் இப்போ என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களும் வந்து இப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது தானே இருக்கேக்க சொல்லுவாங்க, நல்ல புத்தகங்கள் இல்லைன்னா பைபிள்கள் படிக்கணும்னு சொல்லி. இப்போ இப்போ பிறக்க போகிற இந்த பிள்ளை வந்து நல்ல ஒரு ஒரு புத்திசாலியாக தான் பேர்.
ஆ இன்ஜினியராக தான்
ஓ என்ன ஒரே யோசனை
இன்ஜினியராக தான் மேலே நினைக்கிறேன். என்ன ஒரே யோசனை இந்த வீட்டை பற்றி விடிஞ்சா இருண்டா என்ன இப்போ இரண்டு இப்போ நேரம் எட்டரை ஒன்பது மணி ஆக போகுது.
சொன்னா மாட்டீங்க. நேற்று இரவு நித்திரை ஆயிட்டோம். நித்திரை மூன்று மணி போல் ஃபோனில் ஒரு லைட் தெரியுது. அப்போ நான் எழுப்பி பார்க்க ஃபோனை வச்சு கொண்டு இருந்தேன். அப்போ ஏன் நான் ஃபோன் வச்சு கொண்டு இருக்கிறீங்கன்னு கேட்க, நித்திரை வரையிலையாம் பிரேமங்களில் டிசைன் பார்த்து கொண்டு இருக்கேன்.
விடிய வரப்பெல்லாம் கொடுக்கணும் இல்லை.
அப்போ உன்னோட சேர்ந்து அந்த பிள்ளைய அப்போ ஒரு மினி இல்லாம ஒரு கெட்டிக்கார பிள்ளையா தான் பேர் உண்மையாக.
அப்ப
வேண்டாம் இல்லை, இது வந்து உண்மையான கதை. என்ன எல்லாருமே சொல்கிறது, இப்போ வயிற்றுல பிள்ளை இருக்குன்னு சொன்னால் நல்ல ஆ யோசிக்க கூடாது.
யோசிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது, யோசிக்க
இப்போ யோசிச்சு என்னது, இது இப்படி
நல்லா தான்
நல்லதை
செய்யலாம் அதை செய்யலாம்,
வரும்.
யோசிக்கிறாதா, நல்லதே யோசிக்கிறபடியா.
நல்லதையே நினைக்கிறாள், அப்போ நல்லதே நடக்கும்.
ம் மற்ற நீங்கள் எங்கட உள் வீட்டு வர அந்த லைட் என்ன பார்க்கல, அதையும் பாங்க ஒன்று போட்டு காட்டுறேன்.
மற்றது ஒரு வீடு. ஓ, அது போட்டு காட்டுறோம்.
அப்போ இதுக்குள்ள என்ன மாடல் சொன்னீங்க?
டிவி.
அகில அழகிய டிவி உள்ளுக்குள்ள என்ன வர போகுது?
இது அழகிய டிவி. உள்ளுக்குள்ள ஒரு புது மாடல் டிவி போடுறோம்.
இது வேற புதஞ்சு ஓடும்.
அண்ணு வேறாங்க.
ஓ, கலந்து
ஸோ கண்டடம் எல்லாமே டஸ்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் சமாளித்து பார்த்துக்கோங்க.
உள்ளுக்கு மாவுள் வச்சாச்சு என்ன?
ஓ உள்ளுக்கே மாவுள்ள வச்சாச்சு. அதெல்லாம் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க. அதுக்கு மாவுலாம் வச்சாச்சு.
இதுக்கு மாவுளா?
ஓ
வித்தியாசமான மாவுள என்ன?
ரஃப் மாவுள்.
ம்.
லைட்டை பார்த்து நீங்களா மேலே? நீ மேலே பார்க்கல என்ன
மேலே பார்க்க.
ஓ
லைட் என்ன இருக்கு அதுக்கு போட
சரியா, உண்மையா வேற.
இந்த இது வந்து கீழே விழு. இஞ்சி இந்த இதுல விழு. அதில் நம்மளை துப்புரவாக்கி விட்டா தெரியும்.
ஓ இதெல்லாம் விளம்பரம் நினைச்சு தான் இப்போ பிளான் பண்ணி ஒரு வேலையை செய்கிறது என்றது வந்து கஷ்டம். என்ன தெரியுமா, ஒன்றை நாங்கள் பிளான் பண்ணலாம், அந்த பிளானின் படி அந்த வேலை அமைஞ்சு என்று சொன்னால் உண்மையிலே நினைக்கல. அது வேலைக்காரரை தான் வச்சு வேலை செய்கிறீங்கன்னா சொல்லலாம்.
ஒருக்கா தானே வீடு கட்டுறது, அப்போ வடிவா கட்டி விடுவோம்.
ஒருக்கத்தான் செய்யலாம்.
வடிவா காட்டுறேன்.
நாங்கள் பிளான் பண்ணுறது நீ நினைச்சிருக்கலாம் இந்த லைட் ஒளி இதில் விழணுமெண்டு.
ஓ ஓ, அங்கே விழு.
நீ ஆசைப்பட்டது மாதிரியே விழுது.
அங்கே
இஞ்சி வேறு கீழே விழுது
விழுது
அந்த டிசைன் அப்படியே விழு.
வேறு அப்படியே விழும்.
ம், அது வடிவா துப்புரவாக்கினா கொஞ்சம் விழு.
ஆனால் நீங்கள் ஒரு நாளும் இதை வந்து பார்க்கல, ரெண்டே தான் பார்க்குறீங்க.
இல்லை இல்லை வந்து பார்க்கல. உண்மையாக ரெண்டே தான் வந்து பார்க்குறேன்.
இன்னும் கணக்கு லைட் இருக்கு, போடலாம் போடலாமா இருக்கு. அவர் நிப்பாட்டிட்டு அந்த அண்ணன் ஃபுல்லாக வரும், பிளாட் ஃபுல்லாக.
இது ஃப்ளாட்டுக்கு அப்படியே லைட் வரும்.
மணியாத்தான் இருக்கு. அதாச்சும் வந்து என்னன்னு சொல்கிறது வருது இல்லை எனக்கு சொல்ல. அந்த என் நான் வாகனங்களுக்குள்ள வந்து உள்ளுக்குள்ள சோடிச்சிருப்போம் இது வேனுக்குள்ள.
விடுவோம் சோடி பம்பு வாழானங்கள்.
இன்னும் இதுக்குள்ள லைட் கொடுக்கணுமா?
இதுக்கு லைட் இருக்கு பார்க்கல.
இங்கே இருக்கு. இதுக்கும் டிவி தட்டுக்கும் இருக்கு லைட்.
ஆ
ம்,
என்ன டிவி போட்டுனா தெரியும் லைட்டு பட்டு.
உண்மைதான், வேறு லெவல் தானே இல்லை.
மற்ற எங்களோட ஓப்பன் கிச்சன் பார்க்கல.
ஓப்பன் கிச்சன் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கு, பரவாயில்ல வாங்க அதையும் பார்ப்போம்.
இருந்த உண்மையா என்னன்னு சொல்றது, நாங்கள் அந்த இருந்த அந்த பழைய வீடு அந்த வீடு வந்து இப்படி மாறிட்டுதேன்னு நினைக்க.
அதுதான் என்ன.
ஆனால் சொன்னாலும் மாட்டேங்க, அன்றைக்கு நாங்கள் அந்த வீடியோ பார்த்து கவலைப்பட்டு நாங்கள்
ஆனா
ஏ
எங்கள்கிட்ட பழைய வீடு இல்லை. அப்போ அந்த நேரம் நாங்கள் எல்லாம் கூடி இருக்கேக்க ஒரு வீடு ஒன்று இருந்துச்சு.
உண்மை உண்மை அதுதான்
வீடு பெருசா புறாக்கள் இல்லை.
அதை யோசிச்சு ஓ
அதுதான் எனக்கு அந்த பச்சை பெயிண்ட் கிச்சனுக்கு இருக்கிற பச்சை பெயிண்ட் மட்டும் பார்க்க கொஞ்சம் சந்தோஷமாக கிடக்கு.
எப்படி மாறின்னு பண்ணுறது நான் கொஞ்சம் நினைக்கிறேன்.
இதுக்கு என்ன நிற்கிறா?
ஒளிஞ்சு நிற்கிறார்.
இல்லை, அதுக்கு என்ன வேற மாட்டேங்க, அதுக்கு என்ன வேற பண்ணிக்கிறீங்க?
ஒளிச்சு நிற்கிறது. ஆ பாப்போமா ஐடியா.
எது நீங்கள் அது மாதிரி எதுவும் செய்ய போறீங்களா?
இல்லை,
ம்
அப்போ
அதுதான்.
ஓப்பன் கிச்சன் இப்போ மாடல் வருது இல்லை, இந்த இதுக்கெல்லாம் பிரித்து வைக்கிறது.
ம்
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பிரிச்சு
பிரிச்சு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், அதை பார்த்துட்டு சரி.
இல்லை இல்லை, நீங்கள்
இல்லை இல்லை, சத்தியமாக போட்டேன் நான். ஓ போட்டேன் நான் இது.
போட்ட நீங்களா? இது எங்க அண்ணா தான் அப்படியே பண்ணி இப்படி ஒரு கபோர்டுகள் வருதானே
ம் ஃபுல்லாக இருக்கு.
ஓகே ஓகே, இல்லை சரி, அதான் நான் கேட்டேன்.
அப்படியே
என்ன இதுக்குள்ள பிரித்து வைக்கிறது உண்மையாக நல்ல ஒரு இதுதான். ஏன்னா இது ஒரு இடத்துல நான் இடத்தை பார்த்துருந்தேன்னா அது மட்டும் இல்லை, கபோர்டு கீழே அடிக்கிறதெல்லாம் வந்து சட்டப்படி செஞ்சுருக்காங்க, பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன்.
நல்ல சிஸ்டம். ம்
நிறைய அதுக்கும் பிளான் வச்சிருப்பீங்க நினைக்கிறேன்.
எல்லாம் முறைக்கியாச்சு.
அதுவும் போட்டாச்சு. எல்லாம் நாளைக்கு வேற நம்ம வேலைக்கு.
ஆ எல்லாம் மாதிரி
ஓ ஓ
என்ன கபாட்டு அதுக்கு பேர் மறந்து
ஓகே ஓகே.
அது பேண்டி கபோர்டு,
பேண்டி கபாட்டு.
ஆ பேண்டி ஓகே.
பேண்டி கபோர்டு.
அங்கே மேலே
ஆனால்
எங்களை பஸ் கோட்டை பார்த்து நீங்களா? சிட்டி பஸ்,
மேலே சிட்டி பஸ்.
சிட்டி பஸ் போகுது.
உண்மையிலே வந்து என்னன்னு சொல்கிறது, பெரிய அளவு பெரிய. இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இப்போ இந்திரபாண்ட லைட்டு லைட் இன்ஜின் இதில் கிடக்கிற சூட் லைட் மாதிரி கிடக்குது. வயரிங் சிஸ்டத்தை பார்த்தா இதில் இந்திரபாண்ட இதில் டிராக்டர் பட்டியல் குழவி கிடக்கிறது தான் கிடக்குது.
இந்த அமைப்பு எப்படி இருக்கு?
எது சட்டப்படி எல்லாமே உண்மையா
எல்லாம் லைட், இதெல்லாம் லைட் பார்த்து இப்போ போடலாம்.
இது இதெல்லாம் நீங்கள் அவதானிச்சிங்க, லைட் ஒன்றும் வெளியில் வைக்கல, எல்லாம் உள்ளுக்குள்ள
இல்லை
உள்ளுக்கு வச்சுக்கிறது.
எல்லாம் உள்ளுக்கு
அடிச்சா கட்டம் சரி எல்லாம்.
தோண்டி தான்
ஏன் அப்படி அப்படி இப்படா இல்லையா வச்சுக்கிறீங்க பல்ப்? அப்படி பல்பு?
ஓ இல்லை, இது நாங்கள் வெளியில் வைக்க மொழி மேலே தள்ளி கொண்டு நிற்குது.
ஓ இல்லை இல்லை, வழியில் அது முன் கிளாஸ் கலாட்டி வைக்கக்கூடிய மாதிரி இல்லை, எடுக்கக்கூடிய மாதிரி எல்இடி பல்பு இல்லை.
அப்படி இல்லை, எல்லாம் இல்லை,
என்ன செய்யற வடிவா
அடிக்காது பெருசா
அடிக்காத.
பண்ணணும் இல்லையா?
அடிக்காது. என்ன போடா விட்டீங்கன்னா அடிக்காது.
ஒவ்வொரு நாளும் போடுற, ஒவ்வொரு நாளும் போடுற இல்லை தானே.
அதான் போடா விட்டீங்கன்னா அடிக்காது வருஷத்தில்.
இப்போ இப்படி நாலு பேர் வேற இது லைட் என்று கொண்டு வந்து காட்ட தெரியும்.
அதான் அதான் மற்ற
ம்
ஒரு ஃபங்க்ஷன் வேற கேட்க
வருஷத்தில் ஒருக்கா போட்டு விட்டா சரிதானே.
மாவுளெல்லாம் நல்லா இருக்கும்.
மாவுளெல்லாம் நல்லா வேலை செய்கிறது செஞ்சதும் தரம் வேலை உண்மையானு சொல்கிறது அப்படி இருக்குது வேலையிலும்.
எல்லாம் ஒரே மாதிரி உள்ளுக்க.
மாவுளோட உள் மாவுள் வெளி மாவுள்.
மற்ற நீங்கள் வந்து இன்னொரு நாளைக்கு வாங்கோ, சோளாம்பழம் அடுத்தது போடா கிடக்கு.
ஓ
ஓ நிறைய இருக்கு
சரியா.
ஓ
மாவுல. இதுக்கு எல்லாம் ஃபுல்லாக ஒட்டணும்.
இந்த வீட்டால இந்த புள்ளைய பாருங்க, அம்மா கொஞ்சம் தேஞ்சே போட்டு தெரியுமா, உசுக்குட்டியா போட்டு உசுக்குட்டியா போட்டாள் பிள்ளை தெரியுமா.
இது நாளைக்கு நாளைக்கு ஃபுல்லா. ஆ வேலை செய்கிறாங்களுக்கு தெரியும். அந்த அறையை விட்டு வந்து இந்த காலையில இருக்கிறது பூரா அரைக்க போறது
ஓ
அவள் அவள் அவளை இல்லை இல்லை அவ வந்து அங்கே அவள்
என்ன தெரியல, நான் உறங்கிட்டாலும்
அவ்வளோ.
தான் விஷயம் இருக்குது
ஆ
மெயின் மூளை ஃபுல்லாக அங்கே வேலை செய்கிறேன்.
தெரியுமா. பின்ன என்ன
இப்போ எங்கட நாளைக்கு இந்த வேலையான ஆரம்பமாக போகுது கிச்சனுக்கு
இனி
கிச்சன் வேலை நாளைக்கு
வேலை.
அதுக்கு யோசிப்பாள். எத்தனை படிக்கிறீங்களோ
இல்லை, எல்லாம் மாவுளெல்லாம் எடுத்தாச்சு.
மாவுள் மாவுள் ஓ ம்
எடுத்துட்டீங்களா? அப்போ கொஞ்சம் குறையும் யோசனை இல்லை.
ஓ இனி யோசனை இல்லை, எல்லாம் வேற வைக்க சரியா தானே.
இப்போ பரவாயில்லை, வேலை திட்டங்கள் இப்படி போகுது. பார்க்க ஊருக்கு இருக்கிறவங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது இந்த வீட்டை.
பின்னால போய் பார்த்துட்டு போகிறது.
இல்லை இல்லை, பார்த்துட்டு போயிடும் தான் நல்ல சந்தோஷமாக இருக்கும்.
இன்னொரு நாளைக்கு வந்து மேலே பார்க்கலாம்.
ம்
ஓ மேலே மேலே துவங்கிட்டு நீங்கள் வரைக்கும் மேலே நடந்து கொண்டு இருந்தது வேலை.
இன்னொரு நாளைக்கு வர
சரியா.
ம்
இல்லையுமா?
அப்போ நான் இந்த வீட்டை வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வீடியோ எடுக்கலாம் போல எனக்கு. கீழே கிச்சன் ஒரு பக்கம் கொண்ட காட்டலாம், அப்புறம் மேலே ஒரு பக்கம் காட்டலாம்.
வாங்க
ஓ மேலே வேறு வித்தியாசமே நான் சொல்லக்கூடாது.
மேலெல்லாம் அப்படியே செய்கிறீங்களா?
வேறு இதை விட கொஞ்சம் பெருசு.
இதை விட கொஞ்சம் டபுளா.
ஆ அதெல்லாம் போடுவா. பாப்பாவை கொண்டு அங்கே ஒழிச்சு விட்டுருக்கீங்க.
அதை உண்மையாக கட்டாயம் சொல்லி ஆகணும்.
அப்போ இங்கே
இங்கே பாருங்க என்னத்துக்காக என்று ஆனால் சொல்லுங்க, ஏன் கொண்டு அங்கே விட்டு நாங்கள்ண்டு
ஆ ம் என்ன இது
நீங்கள் சொல்லுங்க. டஸ்ட் இங்கே
ஏன்னு சொன்னால் எங்களோட வீட்டை வேலை நடந்து கொண்டு இருந்தாலும் இப்போ
எங்கே கொண்டு விட்டுருக்குறீங்க?
அத்தை விட
வந்து மாமாண்ட அக்கா விட என்ன அவர் வந்து அங்கே தான் போக போன இடம் பிடிச்சி போனவர்.
அக்கா விட ஓ அத்தை. ம்
அந்த அப்படிதான்
பண்பெல்லாம் அங்கே கூட இருக்கு.
இல்லை அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து முதல்ல ஆப்ரேஷன் செய்து வச்சிருக்க வைக்கிறோம்.
இல்லை. சில இந்த கேள்வியாக இருக்கும்.
ஓ அது சரியோ.
அங்கே இந்த வீடியோ ஒன்று பார்க்க
ஓ
ம்
இவ்வளோ ஆம்பளை பிள்ளைகள் இருக்குது, பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, ஏன் அங்கே போய் இருப்பானுண்டு.
உண்மைதான்.
அந்த மனுஷன் ஒரு இடத்துல இருக்காத ஒரு ஆள்.
இல்லை இல்லை அது வந்து இல்லை அது மட்டும் இல்லை, அத்தை முதல் வந்து அப்பாவுக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சு.
கவலைப்பட்டார்.
அப்போக்கே வந்து அத்தை வந்து கேட்டவா அப்பா தங்கள்கிட்ட விட சொல்லி தான் படித்து பார்க்க போகிறேன் இல்லை கேட்டவா அதுக்கு இதாண்டினது.
இல்லை அந்த ஆப்ரேஷனுடைய அவ கொஞ்சம் பாதியாக போட்டா. இல்லை உண்மையை தான் சொல்கிறேன் நான், அதோடய கொஞ்சம் இதாக போயிட்டா.
அப்போ சரியில்லை தானே, அப்படி நாங்களுமாக இதுண்டக்கூடாது.
நானே நடந்து போனான் அதால் போய்க்குதான் உங்களோட மேலே பார்த்தேன். டக்குன்னு பார்த்தேன் அப்பா வந்து மேலே இருக்கணும்,
வீடியோ எடுத்து
வீடியோ
வீடியோ எடுத்து கொண்டு இருக்கணும்.
கொண்டு.
என்னடா மேலே இருக்கணும், உவாவை யார் இப்போ மேலே கொண்டே விட்டு அப்படின்னு நினைச்சேன். அத்தையை என்னோட அப்பாக்கு சின்ன வயசுல இருக்க வரைக்கும் இந்த சின்ன ரெண்டு படி ஏறிக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருந்தவா. இதுல முப்பது ஐம்பது படி கிடக்க அப்பா தான் கொண்டு போயிருப்பான் நினைக்கிறேன்.
ஆனால் உண்மையாக நல்லா வடிவாக பார்க்குறா அத்தை, அரைச்சி எல்லாம் அப்பா
ஓ போன முறை
ம்
உண்மையாவோ
உண்மையாக அந்த என்னன்னு சொல்கிற மனஸ்தாபப்பட்டவா வரையில என்று சொல்லி இப்போ இந்த முறை அந்த மனஸ்தாபப்படக்கூடாதுன்றதுக்காக மாமாவும் வந்து போயிட்டாருங்க.
சரியான அழுகிறது சொல்லி போயிட்டு இங்கே
போயிட்டார். இப்போ நாங்கள் அவசரமாக மாமாண்ட ரூம்பெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது.
நடந்து கொண்டு இருக்கோம். கதவு போட சொல்லி.
கட்டாயம் ஒரு ரெண்டு நாளைக்கே வந்துடுவார். என்ன
ஓ
அவங்கள்ட விருப்பத்தை, அப்பாண்ட விருப்பத்தையும் மற்றது வந்து அத்தைண்ட விருப்பத்தின் நிமித்தம் தான் அப்பா போய் அங்கே இருக்கிற காரணம்.
அத்தையின் விருப்பத்துக்காக. ம்
மற்றபடி அப்பா வந்து எங்கட விட வந்து இரண்டு நான் கேட்டாலும் அந்த மனுஷன் வந்து இருக்காது ஒரு இடத்துல.
இல்லை
ஏன்னு சொன்னால் அந்த ஆள் ஒரு பறந்து திரிகிற பட்டாம்பூச்சி மாதிரி அந்த ஆள் வந்து
ம்
மற்ற அக்காண்ட வீட்டு பக்கத்துல.
ம் கண்டுபிடி.
ஆ
ஆனால் அங்கேயும் ஒரு இடத்துல இருக்குதுன்னு நினைக்காத, எங்க படுக்கை கொண்டு அங்கே இருக்கும்.
ஆ முடிய பார்க்குற மூட்டை நிற்குது.
அதான் சொல்றேன், அந்த ஆள் தம்பி தான் அடிக்கடி ஆளுக்கு ட்ரீட்மெண்ட் செய்து கொடுத்துருப்பேன், கண்டுவாட்டி பேசி கொண்டிருப்பான். நடந்து தெரியாது என்று அதுக்கு தான் சொன்னா தள்ளு வண்டி ரெண்டு எடுத்து கொடுப்போம் உண்டு. ஆனா கொண்ட கோதாரி எறிகிறா என்று சொல்லி அண்டை சொல்லி கொண்டு
ஆனால் எங்கே போனாலும் இங்கே தான் யோசனை.
ஓ
ம்
விடியவள் அஞ்சரைக்கு போன் அடிக்கிறார். என்ன கிழங்கு தண்ணி கொண்டு விரல் வச்சு நிற்கிறோம்.
தண்ணி எடுக்க சொல்லி
சரியா
ஆளுக்கு இப்போ வர போகிறேன் நிற்கிது. நேற்று வீடியோலேயே சொன்னவர். என்ன செய்யறது இப்போ தூசி ஆக படக்கூடாதுல சொல்லி கிடக்கு அப்பாவுக்கு டஸ்ட்.
ம்
இல்லாத அந்த இதுக்கு கூடாதான், சுவாசத்தின் இதுக்கு உண்மைக்கும் கூடாது.
மற்றது உண்மைதான்.
அப்போ அதான் மக்கள் ஆட்கள் பார்க்குறவங்களுக்கு ஒரு இதாக இருந்திருக்கலாம். சில வழியில் அது வந்து முக்கியம் தெரிஞ்சு கொள்ள வேணுன்ற காரணம் தான் இது வந்து நான் சொல்லியிருந்தாங்க. ஓகே என்ன அப்போ வழியில் அதே என்ன கீறி விட்டுருக்கீங்களா? அதுக்கு என்ன மாவுளை போட்ட போறீங்களோ?
அதெல்லாமா
அது வந்து ஒரு வளைவான வா மாவுளோட இந்த கட்டு போகுது.
ஓ இந்த மாவுள அங்கே யாழ்ப்பாணம் கொடுக்குறீங்க?
அதே மாதிரி வளைஞ்சி வந்து யாழ்ப்பாணம் தான்.
ஆ மாவுள் இருக்கு. கிளிநொச்சிலேயே வந்து நல்ல நிறைய மாவுள்கள் வந்து நல்ல டிசைனான மாவுள், கொஞ்சம் நல்ல மாவுள்கள் இருக்கு. அப்ப இதுவும் நல்ல மாவுள் தான், இல்லையண்டே இல்லை. கிளிநொச்சிலேயும் நல்ல மாவுள்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று முறை அண்ணா என்னோட கதைக்கு சொல்லியிருந்தேன்.
ஆ
ஓ அங்கே அஜய் அங்காளி பக்கம் இருக்கிறவங்க போய் அதை பார்த்து எடுக்கலாம். இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளிநொச்சிக்கு போயிட்டு அங்கே
கிலோ தூரம்.
இல்லை ஒரே தடவை கூட மாவுலண்டா போய்
பிடிக்கணும்னு சொன்னால்
அது முதல் தெரிஞ்சிருந்தா அப்படி இல்லாட்டி போயிருக்கலாம்.
பார்த்துட்டு எடுத்துட்டு வரலாம். இப்போ தேவையில்லை.
ஓ
இப்போ நீ சொன்னி ஒரு வசனம் உண்டு, ஒரு வேலை செய்ய ஒருக்கா தானே வீட்டு வேலை செய்கிறேன்னு சொல்லி.
உண்மைதானா? அப்படின்னா மேல் வீட்டுக்கு போ.
எங்க நீங்கள் எங்கே என்ன வலிக்க போறீங்க?
வெடி போகலாம் நான் சொல்றேன்.
காரை கொண்டு வந்து யாரும் பேசிட்டு போனோமே கிடந்துச்சா உங்களுக்கு?
அத என்னையா
ஓ காசு பிரச்சனை என்ன உண்டு?
பேசுங்க. அது அது நான் கடன் பண்ண அதை விடுங்க.
இல்லை எனக்கு தெரியல, என்னத்துக்கு வந்தேனும்
என்னது?
என்னத்துக்கு வந்து எனக்கு தெரியும் யாரு
யார் வந்து?
ஏதோ காசு கதைக்கு தான் வந்தேன் உங்களுக்கு.
எங்களை தெரியும்?
சீட்டு காசு ஏதோ கொடுக்கணுமெண்டு
அது நாங்கள் சில அவ்வளோ கடன் பண்ணாங்களா இருக்கலாம்.
தெரியல, அதுதான் தெரியல, அதுதான் வந்து நின்றுச்சுன்னா அதுதான் என்னன்னு தெரியல.
இப்போ ரெண்டு மூணு பேர் வந்து பேசுகிறபடியா யாருன்னு தெரியும்
ரெண்டு மூணு பேர் இல்லை வந்த வினா ஒரு ஒரு ஆள் தான் வந்து இதை கதைச்சு கொண்டு இருந்தது. ஏதோ காசுக்கு தானே எனக்கு சொல்லிக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை. அப்படி எங்களோட அதானுங்க இப்போ என்னென்னு சொல்கிறேன், ஒரு ஆள் ரெண்டு பேர் வந்து காய்ச்சா பரவாயில்லை. இப்போ இடக்கடை வரையும் நம்ம ஆக்கள்
இல்லை இப்போ நீங்கள் நினைக்கிறேன் காசு எதுவும் இப்போ வேலை திட்டங்களை காணாண்டுட்டு வாங்கி இருக்கீங்க உங்களோட தர வந்துச்சுன்னா இல்லாட்டி கொடுத்ததை வாங்க வந்துச்சுன்னா தெரியல.
கூடுதலாக கொடுத்ததை ஒன்று தான் வந்து
அதுதான் கேட்டேன், உண்மை அதுதான் கேட்கணும், அந்த தான் கேட்டாரு. ஏன்னு சொன்னால் தெரியாது சும்மா.
அதை எல்லாத்தையும் நாங்களே பப்ளிக்கில் காய்ப்பேன்.
ம் உண்மைதான், நிறைய பிரச்சனைகள் இருக்குது
அது எல்லாத்தையுமே நாங்கள் சும்மா பப்ளிக்கில் காய்ப்பாங்க.
ரவா களைச்சி போட்டு விட்டுருவா.
பார்க்குறவங்களுக்கு.
அதுதான் எங்களோட கஷ்டம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்ன என்ன நிலவரத்தில் ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி.
ம்.
ஏன் அப்படி அவ தெரிஞ்சு கொள்ள வேணும்னு சொன்னால் நான் சொல்கிற இடத்துல போனால் வடிவா தெரிஞ்சு கொள்ளலாமே. என்ன நான் திரும்பி அடுத்த வீடியோவில் சொல்லுவேன்
ம்
அவ அதுக்கு முதலே தம்பி ஏன் சொன்னவாள் தான் காசு அனுப்பினவான் தம்பிக்கு வேண்டித்தான்.
இடத்தை என்னண்டு தம்பி தம்பி சொன்னோம், தம்பி சொல்லி கவலைப்பட்டவள் அவன்கிட்ட காசு மட்டும் கொடுக்கலாம போயிட்டு ரெண்ட மாதிரி கவலைப்பட்டிருந்தவன் என்ன செய்கிறது?
ம் ம்.
அவன் அவன்கிட்ட காசை மட்டும் வச்சிருக்கோன்ற ஒரு விருப்பப்பட்டிருக்கான் போல எனக்கு. ஓகே சரி அதை விடுவோம் நாங்கள்.
சரி, என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் வந்த நேரம் உங்களுக்கு தாரக்கு ஒன்றும் இல்லை குறை நிற்கிறாங்க.
ஒன்றும் வேண்டாம்.
வேற வேண்டின்னு வந்து பஞ்சூடா.
இல்லை நான் நீங்கள் நான் வரும்பொழுது அணு காரியம் எடுத்துக்கொண்டு இங்கே டவுனுக்கு தான் அங்கே போனாள்.
ஓ கடை
அதான் இந்த வீடியோ வரும் போகிறங்க வேறக்கு என்ன வாங்கக்கூடாது. கோல் பண்ணி கோல் பண்ணி கேட்டேன், எங்கே நிற்கிறீ விட்டார் வா வா.
அது ஏன் கேட்டேன்டா இந்த சார் அங்கே பார்த்தீங்களா டஸ்ட்டு இது இதுக்காக தான் நாங்கள் நல்ல உடுப்பும் போடுறோம் இப்போ.
இந்த கொட்டக்குள்ளே இல்லாட்டி போடுறது
எப்போ வந்தாலும் என்ன உள்ளுக்கு தூங்குது.
உள்ளுக்கு அதை லைட்டெல்லாம் காட்டி விட்டு கிடக்கு, அதுக்கு பூட்டி வச்சது.
அது கலட்டி விட்டு கிடக்கு.
ஆ
இதுக்குள்ள எல்லாம் ஃபுல்லாக வேலை இருக்கேன்.
ம் இப்போ என்ன பிடிச்சிருக்கா?
இந்த உண்மை அது இந்த ரேமா அவ்வளோ இல்லை.
இந்த வரைக்கும் இன்னும் மொட்டை இல்லை, எடுத்து அடிக்கிற எடுத்து வச்சு கிடக்கு.
இந்த முட்டையில
கடைசியாக இதுக்கெல்லாம் நாங்கள் புழங்கி கொண்டிருக்கிறோம்.
ரைட் ரைட் ரைட்.
இப்போ இது வந்து கடைசியாக எல்லா வேலையும் முடிய.
இதுக்கு மட்டும்தான் இப்போ கதவு இருக்கு.
ம்
இதுவரைக்கும் நீ கதவு வரும் தானே?
ஓ கதவு
ஓ செய்ய கொடுக்க கொடுத்தாச்சுண்ணா கொடுத்தாச்சோ?
ஓ செய்ய கொடுத்தாச்சு.
எல்லாமே வேறு லெவலில் தான் இருக்குது உண்மையாக. இப்படி ஒரு இந்த எங்களோட இடத்துல இப்படி ஒரு வீடு வந்திருக்குது என்றது வந்து எங்களோட ஏரியாவுக்கு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குமே சொல்லுங்க.
அது சந்தோஷம்
பார்க்குறவங்களுக்கு சொல்லலாம். இப்போ அவங்க இடத்துக்கு ஒரு ஆக்கள் வரணும்டா, இதில் ஒரு பெரிய ஒரு வீடு ஒன்று வேலை செஞ்சு இருக்காங்க, அதுக்காக திரும்பி வாங்கன்னு சொல்லி அன்னைக்கு யாரோ அதில் அட்ரஸ் சொல்லி கொண்டு நிற்கணும்.
சரியா?
ஓ அப்படி இருக்க இப்படி ஒரு பெரிய வீடு சந்தியில் இருக்கின்றேன். உண்மையிலே இந்த ஏரியாவுக்கு இருக்கிறவங்க நல்லா சந்தோஷப்படுவாங்க. ஏண்டா ஒரு விலாசத்தை டாக்குன்னு சொல்லணும்னு சொன்னாலும் அவங்களுக்கு இதாக இருக்கும், இப்படி வாங்கண்டு.
அப்புறம் நாங்கள் இதை பெருமைக்கு சொல்கிறோம்னு நினச்சி போனாங்கோ. இங்கே இந்த ஊர் அயல் ஜனங்கள் அப்படி தான் நினைப்பினோமே, அதுக்காக தான் சொல்கிறோம்.
ஏன் இப்போ மகள் இடம் கேட்டா சொல்லி கொடுக்குறே இல்லையா? கிருஷ்ணா வீடு எதுன்னு கேட்டால் சொல்ல மாட்டேனம்மா அவையலுக்காக.
எனக்கு அன்றைக்கு ஒரு ஒரு அண்ணர் சொல்லியிருந்தார், இதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறது, ஆனால் சரி வந்துட்டேன்னு சொல்லுவோம்ண்டு. தம்பி உங்களோட வீடு இது, இதுதான் வீடு, இந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து கேட்டுட்டான் இப்படி கிருஷ்ணாண்ட வீடு எதுன்னு சொல்ல, கிருஷ்ணா வேறுண்ட தெரியான்னு சொன்னான்.
ம் ஆ பார்த்தீங்களா?
ஆனால் அது சொல்ல தெரிஞ்சாக்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்கள் தான்.
ஆ பார்த்தீங்களா?
பக்கத்தில் இருக்கணும், அங்கே அங்கே ரோட்டோட அங்கே ரோட்டோட இருக்கணும்,
ஆ ஆமாம் தெரியுமா ரோட்டோட.
பக்கத்தில் இருந்தால் தெரிஞ்சாக்கள்.
ரோட்டோட இருக்கணும், நல்லா தெரியும். அப்போ அப்படி தங்களுக்கு ஒரு தடையுமே தெரியாதுன்னு சொன்னதான். அப்போ நான் அந்த இடத்துல இருந்து இங்கே ஆளை கூட்டி கொண்டு வந்தேன். நான் தம்பி எங்கே போறீங்கன்னு கேட்டி போட்டு வாங்க ஒரு அந்த கேட்டி கொண்டுறோம்னு சொல்லி அந்த கேட்டேன் தெரியுமா?
சரியா?
உண்மையாக கேட்டதை வாங்க நான் நிற்கிறேன்னு அப்படி கேட்டுக்கொண்டுறோம், உங்களுக்கு வேலை தெரியாது. நான் சொன்னேன் விடுங்க விடுங்க பிரச்சனை இல்லைங்க, இந்த ஆக்களை நீங்கள் கூட வந்து நான் வீடியோ சொல்லிக்க மட்டும் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும், கூட வந்து நீங்கள் பார்க்குறீங்க தானே என்று சொல்லி என்னடாப்பா மனுஷரா வண்டி கொண்டு உண்மையாக போயிடும், ஏன் இப்படி இருக்கணும்னு சொல்லி தெரியலையேன்னு சொல்லி. ஓகே இப்படித்தான் இங்கே தியாகலும் இருக்கிறாங்க. சரி நான் இன்னொரு கண்டு வந்துனா தேவையில்லாத இது நல்ல அமைப்பாக கிடக்கு வீடு.
ம்
அப்போ இதுக்கு பெயிண்ட் என்ன கலர்?
ஆஷ்
வெள்ளை வெள்ளை
ஆ
ஆஷ் அடிக்கல.
இல்லை இல்லை வெள்ளை.
வெள்ளை தான் உண்மையாக வடிவாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் வெள்ளை.
ஆ வெள்ளை.
நல்ல நீட்டாக கிடக்குது. ஆனால் வேலையை வந்து எல்லாம் செஞ்சு முடிச்ச அப்புறம் தான் பார்க்க மணியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு
கட்டாயம் வெளியிலேயும் வந்து ஒரு வேலை திட்டம் நடந்து கொண்டு இருக்கு. அதை வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டையில் அதை வந்து இன்னொரு நாளைக்கு வாங்க, நான் வேலை முடிய
ஓ விடிய முத்தத்து.
வெளியில வெளியில வந்து நான் அந்த பிளைட்டில் அர்த்தத்தை வச்சுக்கிறீங்களே.
வெளி முத்தத்தில் நீங்கள் என்ன பார்க்கல. அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் விளையாட்டுகள்லாம் கிடக்கு. ஒரு பக்கம் சல்லி, ஒரு பக்கம் புல்லண்ட மாதிரி விளையாட்டு கிடக்கு.
நான் ரைட் ரைட் நான் நான் நினைச்சேன் நான் நினைச்சது
அதை வந்து இன்னொரு நாளைக்கு ஒரு வீடியோ எடுத்து போடலாம்.
ம்
நான் நினைச்சது நான் நினைச்சது அதில் கதிர மேசை மாதிரி அப்படி செய்ய போறீங்கன்னு
அது நல்லா இருக்கு மீன்.
அனு
சொல்லி.
சீ அந்த சிஸ்டம்
கேட்டவள இந்த கிச்சனுக்கு பிளாட் எடுத்து வச்சிருக்கீங்க உண்டு.
இல்லை இல்லை, அது அந்த ஐடியா நல்லது உண்மையிலே.
நான் அப்படிதான் கேட்டேன்.
அதை ஒரு இந்த வீட்டுக்கேற்ற மாதிரி அதை செஞ்சு விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் கருப்பு சல்லி, ஒரு பக்கம் வந்து புல், ஒரு பக்கம் வெள்ளை மண், ரெண்டைக்கு மணியாக இருக்கும்.
ம் புல்லு. ம்
அது வளைவா அதுக்கேற்ற மாதிரி தான் செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு வேலையும் வந்து செய்ய செய்யத்தான் எனக்கோ வேலை செய்ய செய்யத்தான் ஒரு வேலையும் வந்து பிளானிங் வந்து கொண்டே இருக்கும்.
செய்யணும் போல இருக்கு.
நான் ஒவ்வொன்றையுமே செய்ய செய்ய ஒரு மாதிரி ஒரு ஒரு பிளான் ஒரு ஒரு மேப்பில் போய் கொண்டிருக்கலாம்.
ம்
உண்மைதான்.
நீ வந்து செய்ய வழியில் பார்க்கணும், பார்த்தா தான் உனக்கு விளங்கும். ரைட், இதுக்கு இது செஞ்சால் தான் தெரியும்.
இப்போ நான் விடுறேன் அதை வெளியில வெளியில விட விட
ஏ டஸ்டர்
காசு கூட.
பறக்குது.
நாங்கள் எங்கட விட்டு விட்டுடுங்க, எங்கட விட்டுடுங்க.
அதான் இப்போ இந்த அறையை தாண்டி இந்த விடுறீங்களே இப்போ
அதான் ஓகே. மேலே நல்ல சந்தோஷமாக கிடக்குது. வந்து நான் நல்ல சந்தோஷமாக கிடக்கு. நான் வந்து போகிற நேரங்கள் எல்லாம் வந்து பார்க்க ஒரு பக்கம் வேலை, மேலே வேலை, கீழே வேலை, மாவுள் வெட்டுற அது மேலே டொங் டொங் என்னொன்று கிடந்தேக்க உண்மையாக அது வந்து பெரிய அந்தரமாக இருக்கும்.
சின்ன
இப்போ நானும் இந்த இன்ஜின் வேலைகள் சத்தங்கள் கேட்குறதான். இது வந்து ஆகல அதிர்வோட இருக்க, இந்த வீட்டுக்குள்ள அதிர்வோட இருக்க விட்டுட்டு ஓடிட்டேன் சரி வராண்டு. இப்போ இந்த நேரம் வந்தது உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ எடுக்கணுமென்ற இல்லை, வந்த இடத்துல வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி அமைஞ்சிருக்குது.
வாரண்டு
வந்த நான் வடிவாக பார்த்து கொண்டு போவோம். இவன் நம்ம இந்த வேலை தனியாக தான் செய்கிறான் தான் என்ற ஒரு ஸ்தானத்தில் வந்த நான் உண்மையாகவே மணியாக கிடக்குது வேலை. எங்களையும் ஒரு அண்ணா கேட்டிருந்தார், இப்படி நீங்கள் வீட்டு வேலையில் செஞ்சிருந்தால் அந்த வீட்டின் வீடியோ இல்லாட்டி ஃபோட்டோ எடுத்து போடுங்கன்னு சொல்லி. அதை நீங்கள் இந்த வீடியோவிலேயே பார்க்கலாம் அண்ணா. பார்க்குறேன்னு நினைக்கிறேன். உள்ளே உள் உள்ளுக்கு வச்ச மாவுள், வெளியில் வச்ச மாவுள்ன்ற நீட் அந்த அமைப்பை பார்க்கலாம். ஆனால் மாவுள்கள் வந்து டிசைனாக வச்சதை வேறு வேறு இடங்களில் இன்னும் அந்த அண்ணா மாதிரி கேட்டு கேட்க தோணும்.
கரெக்டாக. ஸோ இந்த மாவுள் கூட உங்களுக்கு வச்சிருக்கிறது பெருசாக என்னன்னு சொல்ல கிளியராக விளங்காது.
அப்
இது வந்து முழுமையாக ஒட்டி முடிய தான் தெரியும். ஸோ என்ன டிசைனில் இதை ஒட்டி கிடக்குன்னு சொல்லி ஏன்னு சொன்னால் இப்போ நிறைய மாவுளல் ஒட்ட கிடக்கு.
ஒட்டி முடியத்தான் தெரியுமோ?
அந்த அதுக்கெல்லாம் வந்து அந்த செங்கல் மாதிரி மாவுளெல்லாம் ஒட்ட கிடக்கு. ஸோ அதெல்லாம் ஒட்டி முடிஞ்சு அந்த ஒரு நீட்டாக பார்க்க அந்த மாவுளோட அமைப்பு தெரியும்.
ம்
இப்போ வந்து அங்கங்கே எல்லாம் கிடக்குன்ற மாதிரி தெரியும். ஃபுல்லாக ஒட்டி முடிய வீடியோ போடுவோம் தானே, நீங்களும் வந்து போடலாம்.
கண்டிப்பாக ஓகே. அப்படி இருக்க கோவம் சொல்கிறான். இப்போ என்னடா அடே நானே நேரம் போகுதுன்றான் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன், இதுக்குள்ள என்ன பிடிச்சி வீடியோ எடுக்க விட்டுட்டு நிற்கிறான்னு சொல்லி அதனடியாக நாங்கள் வந்து உண்மையாக அந்த வீடியோ வந்து நிறைய செய்கிறோம்.
உண்மைதான். கன நேரம்.
ஏன்னா வீடியோ எடுக்கவே ஆள் இல்லை. வேலை செஞ்சுட்டு இருந்த கோவு தான் இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறான். அந்த முகமே மாறிக்கொண்டிருக்கேன் நான் கதைக்க கதைக்க. அதனடியால் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்களை எங்கள் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் அந்த அக்காவும் வந்து கமெண்ட் பண்ணுவா, அதே மாதிரியா பார்த்துட்டு திருப்பி ரிப்ளை பண்ணுங்க. ஓகே, நாளைக்கு என்ன மாதிரி புதிய ஒரு வீடியோட சந்திப்போம்.
பாய்.
பாய்.
பாய். போட்டு ஒன்று இருக்க முடியும்.
எங்க வழியா.